அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆன்மீக பக்கத்தில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நூற்றி எட்டு திவ்ய தேசங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். அதில் பதினஞ்சாவது திவ்ய தேசமான திருச்சேறை சாரநாத பெருமாளை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ளது. இங்கு வந்து பெருமாள் ஸ்ரீதேவி, மூதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி, நீலாதேவி என்று ஐந்து தேவியுடன் காட்சியளிக்கிறார். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் திருச்சேறை சாரநாத பெருமாள் கோவிலில் பதின கோவில் பதினைந்தாவது திவ்ய தேசமாக கருதப்படுகிறது. திருமாலின் மங்களாசாசனம் பெற்றது இது. மேலும் திருமால் இந்த இடத்தை தனக்கு மிகவும் பிடித்தமான கஷேத்திரம் என்றும் கூறியுள்ளார். இத்தலத்து பெருமாளை வழிபட்டால் நூற்றி எட்டு முறை காவேரியில் நீராடிய பலன் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள சார புஷ்கரணியில் தை மாதம் பூச நட்சத்திரத்தில் வியாழக்கிழமை வரும்போது நீராடுவது மகாமகத்துக்கு நீராடின பலன் என்று கருதப்படுகிறது. இந்த கோவிலின் பெருமாளை வழிபடுவதன் மூலம் பாவங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். இக்கோவில் துவாபர யுகத்திலிருந்து இருப்பதாக நம்பப்படுகிறது. இத்தலத்தில் பெருமாள் ஐந்து தேவியருடன் காட்சியளிக்கிறார். இத்தலத்தின் மண் மிகவும் சத்து நிறைந்ததாக, அதாவது சாரம் இருப்பதால் மூலவர் சாரநாத பெருமாள் என்று அழைக்கப்படுகிறார். இத்தலம் முதலில் திருச்சாரம் என்று அழைக்கப்படுகிறது. பின்னர் திருச்சேறை என மருவியது. காவேரி தாய் இத்தலத்து இறைவனின் தரிசனம் கண்டுள்ளதாக தல வரலாறு கூறுகிறது. பிரம்மாண்ட புராணத்திலும் துவாபர யுகம் முதல் இத்தலம் இருப்பதாக குறி குறிப்பிட்டுள்ளது. இத்தலத்திற்கான மூலவர் சாரநாயகி. விமானம், தீர்த்தம் மற்றும் சாரம் ஆகிய ஐந்தும் சாரம் அல்லது சாரத்தின் அம்சங்களாக இருப்பதால் இந்த கஷேத்திரம் பஞ்சசர கஷேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஸ்தல வரலாறு. பிரளய காலத்தில் பிரம்மா இத்திருத்தலத்தில் மண்ணை எடுத்து அதனுள் வேதங்களை மறைத்து காப்பாற்றியதால் இத்தலத்தின் மண் மிகுந்த சாரம் நிறைந்தது என்று கருதப்படுகிறது. ஒரு மன்னன் மன்னார்குடிக்கு கருங்கல் கொண்டு செல்லும் வழியில் ஒரு கல்லை திருச்சேறைக்கு எடுத்து வர சொன்னான். அப்போது மன்னனின் கண்களுக்கு சாரநாத பெருமாள் ராஜகோபால சுவாமியாக காட்சி அளித்ததால் மன்னன் மனம் மு மனமுகந்து கோவிலை கட்டினான் என்று ஒரு வரலாறு கூறுகிறது. இங்கு மூலவர் சாரநாத பெருமாள் நின்ற கோலத்தில் காட்சி தருகிறார். தாயார் சாரநாயகி. விமானம் சாரம்.
இந்த கோவிலில் நரசிம்மர் சம்ம சன்னதி, அப்புறம் காவேரிக்கு த ஒரு தனி சன்னதி இருக்குது, மார்கண்டேயனுக்கும் சன்னதி இருக்குது, ராமருக்கும் ஒரு சன்னதி இருக்குது. அதே மாதிரி ராஜகோபால ச ராஜகோபாலனுக்கும் ஒரு சன்னதி இருக்குது. அதுக்கப்புறம் ஆழ்வார்களுக்கெல்லாம் சன்னதி இருக்குது, கருடனுக்கு சன்னதி இருக்குது. இங்கே ஏன் காவேரிக்கு சன்னதின்னு கேட்டால், இங்கே பெருமாள் வந்து காவேரிக்கு காட்சி கொடுத்ததுனால சன்னதியும், மன்னனுக்கு ராஜகோபால கோபாலராக காட்சி தந்ததால் ராஜகோபாலருக்கும் ஒரு சன்னதியும் இருக்குது. இங்கே கருடன் கேட்க வேண்டாம், கருடன் வந்து பெருமாளுடைய வாகனன்றதுனால எல்லா இடத்துலையும் கருடனுக்கு தனி சன்னதிகள் இருக்கும். ஆழ்வார்கள் வந்து இங்கே மங்களாசாசனம் பாடியதுனால அவங்களுக்கும் இங்கே சன்னதிகள் இருக்குது. இங்கே பெருமாள் வந்து அஞ்சு தேவியர்களுடன் காட்சி தருகிறார். இந்த கோவிலில் எந்த வேண்டுதல் வேணால் வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து சாரம் நிறைந்த கோவில்ன்றதுனால நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் அப்படியே நிறைவேறும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. எல்லோரும் இந்த கோவிலுக்கும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. ஏன்னா ஒவ்வொரு கோவிலும் அவ்வளோ அற்புதமாக அழகாக இருக்குது. அதனால் எல்லாராலையும் எப்போ எப்போ முடியுதோ கண்டிப்பாக போயிட்டு வாங்க. எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி அந்த ஆண்டவன்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நம சிவாய. ஓம் நமோ நாராயணாய. இங்கே வந்து சிவனுக்கும் ரொம்ப விசேஷம்னு சொல்கிறாங்க. இந்த ஊரில் சிவனும் இருக்காங்க. சிவன் கோவிலும் ரொம்ப விசேஷமான கோவில்னு சொல்கிறாங்க. அந்த கோவிலை பற்றி நம்ம அப்புறம் ஒரு நாள் பேசுகிறோம். ஓம் நமோ நாராயணாய.